வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ kpy balaக்கு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் பணம் வருதா? அவர் வெளிநாட்டுல முதலீடெல்லாம் பண்ணியிருக்காரா? அப்ப இலவச மருத்துவமனையெல்லாம் பொய்யா கோபால், ஆம்புலன்ஸ் இதெல்லாம் சொன்னார் அதெல்லாம் பொய்யா கோபால் அப்படின்னு சொல்லி ஆஹ், மன வருத்தப்படுகிற அளவுக்கு சில செய்திகளை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் சில யூடியூபர்ஸ் வந்து நான் ஆர்டிஓ கிட்ட பேசுறேன் அப்படின்ட்டு அப்படி பேசி வந்து அதுல பொய்ன்னு நிரூபிக்கிறது, அது மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல சில சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கும் kpy bala போயிருக்காரு. அங்க நடந்த சில இன்சிடென்ட்டை சொன்ன வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். பட் அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ kpy balaவை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி என்ன பண்ண சாதிக்க போறாங்க, இதுல ஏதோ ஒரு உள்ளடி இருக்கோ, உள்ளடி வேலை இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் சில செய்திகள் வருகின்றன. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சில யூடியூப் சேனல்ஸ் வந்து அவரை கேவலப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாம் பண்றாங்களோங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. ஸோ இதை பத்தி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ லண்டன்ல இருந்து டவர் டவர் நியூஸ்னு ஒரு நண்பர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். kpy bala வந்து லண்டன்ல ஏகப்பட்ட வெளிநாட்டு பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, அங்க நிறைய சொத்தெல்லாம் வாங்கி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டார். பட் அதுல அவர் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் வேற. ஆனா ஆனா இது வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, kpy bala அவர்களுக்கு வெளிநாடுகள்ல இருந்து பணம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டா, ஆமாங்க வந்திருக்கு. அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அமுதவாணனும் அவரும் ஒரு தடவை லண்டன் போகும்போது மீட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது அந்த டவர் நியூஸ் அந்த நண்பர் பேரை மறந்துட்டு அவர் அவர் வந்து கூப்பிட்டு இருக்காங்க. அப்ப பேசும்போது எங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணுங்க, அந்த ஹெல்ப் பண்ணுங்கலாம் கேட்டிருக்காங்க. அந்த ஈவெண்ட் நடத்துற நடத்துவரும் இவரை கூப்பிட்டு அவங்களோட கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணுங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க மீட் பண்ணி பேசியிருக்காங்க. சில விஷயங்கள் அவரும் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, லண்டன்ல ஆமாங்க லண்டன்ல ஏகப்பட்ட பணம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டாரு. நானும் பதட்டப்பட்டு போய் பார்த்தேன், என்னப்பா சொல்றாரு அப்படின்ட்டு. கடைசியில பார்த்தா kpy balaக்கு பாசிட்டிவான விஷயங்களை தான் அவர் சொல்லியிருக்கிறார். kpy bala அவர்களை பொறுத்த வரைக்கும் அங்க வந்த வருமானத்துல எண்பது சதவீதம் வந்து அவர் தன்னுடைய தெரிஞ்சவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. டூ வீலர் வாங்கி கொடுத்துருக்காரு, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. லண்டனுக்கு பல முறை அவர் போயிருக்காரு. ஆறு ஒரு தடவை போனா ஆறு ஏழு ஈவெண்ட் பண்றாங்க, அந்த பணம்லாம் எப்படிங்க வந்து செலவு பண்ணுவாங்க, இப்படிதான் செலவு பண்றாரு அவர் அப்படின்னு சொன்னார். அமுதவாணனும் அந்த மாதிரி விஷயங்களை பண்ணியிருக்காரு. அதே போல அமுதவாணன் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கான மருத்துவமனை இடத்தை கொடுத்துருக்காரு. அவர் இது வீடு கட்டுறதுக்காக கொடுத்தாரா, அதை வந்து இவர் மருத்துவமனையா கட்டிக்கிறாங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்க சரிப்பா ஓகே பண்ணிக்கப்பான்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஆம்புலன்ஸ் கொடுத்ததும் அதுலேயும் உண்மைத்தன்மை இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ kpy bala அவர்களை பற்றி ஒரு தவறான ஒரு விஷயத்த சொல்லி அந்த மாதிரி விஷயங்களை பண்றதை வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். நிறைய பேர் வந்து அவரை பத்தி கேவலமா சொல்லி அந்த ஆம்புலன்ஸ் கொடுத்தது தப்பு, இந்த டூ வீலர் நம்பர்லாம் போடவே இல்லை பாரு, அதை மறைச்சிட்டு தான் அவர் போட்டோ எடுக்கிறாரு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிருக்காங்க. நான் ஒரு மலேசியா போன ஒரு இன்ஃபர்மேஷன் அவர் இவர் kpy bala ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷம் முன்னாடி சொன்னதுன்னு நினைக்கிறேன், ஒரு வீடியோல பார்த்து சொல்றேன்.
அவர் மலேசியாவுக்கு போயிருக்காரு. அப்பவே அவர் ரெண்டு ஒரு நாலஞ்சு வருஷம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அப்ப ஒரு முஸ்லீம் ஃபேமிலின்னு நினைக்கிறேன். தம்பி நீங்க வந்து நிறைய ஹெல்ப் பண்றீங்க நான் கேள்விப்பட்டேன், இங்க வாப்பா அப்படின்னு சொல்லி அவர் கை நிறைய பணத்தை கொடுத்து இதை வச்சுக்கப்பா, இதை எல்லாருக்கும் கொடு. ஐயோ இல்லை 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 நீங்க வச்சு, அவர் பதட்டம் பதட்டமாயிட்டார் இந்த பணத்தை பார்த்த உடனே, ஏன் இவ்வளவு பணத்தை கொடுக்குறீங்க என்கிட்ட அப்படின்ட்டு. ஸோ அந்த அதை இல்லை இல்லை நீங்க எடுத்துட்டு போப்பா, நீ பண்ணு அப்படின்னு சொல்லி அவருக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வர்ற நியூஸ். நிறைய விஷயங்கள் அவரே கூட வீடியோல சொல்லியிருக்காரு. இப்போ ஒருத்தர் யாராவது எனக்கு இது வேணும் அது வேணும் யாராவது கேட்டிருப்பாங்க, இல்லை அவர் நண்பர்களோட நண்பர்கள், இவன் வந்து ஒரு டூ வீலர் இருந்தால் அவன் மாசம் ஒரு பத்து பதினஞ்சாயிரம் சம்பாதிப்பான், கஷ்டத்துல இருக்கான் அப்படின்னு சொன்னா அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நாள் அவருக்கு டூ வீலர் ரெடி. அந்த பையன் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தார், ஒரு வீடியோல சொல்லியிருந்தார், இல்லைங்க ஒரு அண்ணா வந்து எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க இதோட ஒரிஜினல் லைசன்ஸ் அப்படின்னு அவங்க அம்மாட்டெல்லாம் வாங்கியிருந்து அந்த டாக்குமெண்ட் எல்லாம் காமிச்சாரு. ஸோ ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு இன்சூரன்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காருங்க, அவரை போய் இப்படி சொல்றீங்களப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்றதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏன்னா kpy bala அதை ஏன் வீடியோ எடுத்து போறாரு, தலை நிறைய ஹெல்ப் பண்றாருங்க. அது எதுக்கு ஒருத்தருக்கு பூ கடை வச்சு கொடுத்தாரு, ஒருத்தருக்கு வந்து இது அந்த ஜிம் வச்சு கொடுத்தாரு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வருதுங்க. அதெல்லாம் எப்படிங்க பண்றாரு? அவ்வளவு பணம் எங்கேருந்து வருது வருது ஒரு படம் நடிச்சிருக்காரு, ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்துருப்பாங்களா? அதோட பல மடங்கு அவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஆம்புலன்ஸ் நாலஞ்சு இடத்துல வாங்கி கொடுத்துருக்காருன்றாங்க. இது என்னதாங்க நடக்குது இதுக்குள்ள அப்படின்னு சொல்லி சில செய்திகள். ஆனா சில யூடியூபர்ஸ்க்கு அதெல்லாம் பொறுக்காதுங்க. இந்த மாதிரி யாராவது நல்லது பண்றாங்க அட்ரா ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் நேற்று கூட சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணோம், ஒரு ஆர்பனேஜ் போய் ஒரு ரெண்டு மூணு வருஷம் இது கொடுத்தோம். ஜனவரி ஒன்னாம் தேதி வந்து ஒரு அசீம் ஜெயிச்சப்போ ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போட்டோம், பிரியாணி போட்டோம், அவங்களுக்கு பெட்ஷீட் வாங்கி கொடுத்தோம், பெண்களுக்கு சாரி வாங்கி கொடுத்தோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணோம். அதை வந்து கேவலப்படுத்தி நம்மளை ட்விட்டர்ல அசிங்கப்படுத்தி இது வந்து இந்த பணம் அந்த பணம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேவலப்படுத்தினார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரிதான் எல்லாம். அது நீங்க நல்லது செய்றீங்களா அதை குறை சொல்றதுக்கு ஒரு நாலு பேர் வரதான் செய்வான். அதுவும் பாலா செய்யறது ஏகப்பட்ட விஷயங்களை செய்யறாரு. நம்ம ஒன்று ரெண்டு பண்ணதுக்கே நமக்கு இவ்வளவு பிரச்சனை. ஸோ kpy balaக்கு அது இருக்க தானே செய்யும். ஸோ இந்த மாதிரி யாரும் சொல்லலைன்னா தான் நம்ம வந்து யோசிக்கணும். ஸோ அவரை சொல்றாங்க அப்படின்னா, அதாவதுங்க இதை எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னா, மக்களோ மக்கள் என்னை விரும்பும் வரை நான் இந்த தியாகத்தை செய்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு பாலா. நான் என்ன சொல்றேன், யாரை பத்தி எதை பத்தி கவலைப்பட வேண்டாங்க. நல்லது செய்யறது செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை ஒரு நாள் தீ தூத்துறா அவனே பாராட்ட வேண்டிய ஒரு காலம் கூட வரலாம், தெரியாது நமக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். இப்போ யூடியூப் யூடியூபர்ஸ் பொறுத்த வரைக்கும் கேவலமா பேசுறான் பாத்தீங்களா, அவனே திரும்ப வந்து மன்னிப்பு கேட்கிற ஒரு சூழ்நிலை கூட வரும். எனக்கே வந்திருக்கு, எனக்கே வந்திருக்கு. ஆமா, நம்ம நம்ம சேனல்ல வெளியில போன ஒரு நண்பர் வந்து, ஐயோ நீங்க தப்பா நினைச்சேன் சார் உங்களை, நீங்க நான் உங்களை கண்டபடி வேற திட்டிட்ட ஒரு சேனல் அப்படின்லாம் சொன்னாரு. பரவாயில்லைங்க அப்படின்னு சொன்னா வரணும்னு சொல்ல, அதுக்கு நான் ரியாக்ட் கூட பண்ணிக்கல. அது அந்த மாதிரி. ஸோ இப்போ kpy bala அவர்களுக்கும் நடக்கிற விஷயங்கள்ல ஏதாவது தவறுகள் நடந்து அவர் ஏதாவது ஃபோர்ஜரி பண்ணாரு, இல்லை எங்கேயாவது யார்கிட்டயாவது பணம் வாங்கி ஏமாத்திட்டாரு, நீங்க ஒரு பணத்தை வாங்கி இன்னொருத்தருக்கு தான் கொடுக்குறாரு, அவர் எடுத்து வீடு கட்டிக்கிட்டாரா, இல்லை ஏதாவது பிளாட் வாங்கிட்டாரா, இல்லை சொத்து வாங்கி போட்டிருக்காரா, இல்லை ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் பணம் இடத்த வாங்கி போட்டாரா, என்ன பண்ணாரு? மக்களுக்கு சேவை செய்யாரு, அதுல தவறு இருக்கா? இப்ப ஆம்புலன்ஸ் நம்பர் தப்பு, அது வந்து ஒரு லக்ஸரி காரோட நம்பர் அப்படின்னு சொல்றீங்க, இருக்கட்டுங்க, அதுல ஏதோ தவறு நடந்திருக்கு, அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு, அதனால என்ன இருக்கு, தவறு கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒருத்தரை வந்து குற்றச்சாட்டு சொல்லிதான் நீங்க வந்து இதை சாதனை புரியணுமா?
அவர் ஆம்புலன்ஸ் கொடுத்த விஷயம், இது எல்லாத்தையுமே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். சவுண்ட் வெரி லோவா? சாரி, இல்லையே, நல்லா தானே இருக்கு, பாருங்க இப்ப கேக்குதா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவர் அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அவர் நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் அந்த வகையில வந்து kpy bala வந்து ரொம்ப சிறப்பான ஒரு மனிதர், நிறைய ஹெல்ப் பண்றாரு. அவர் தவறுகள் இருந்தா சுட்டி காட்டுங்க. அவர் ஏதாவது ஊழல் பண்ணிட்டாரா, இல்ல அரசாங்க ப பதவியில இருக்காரா, ஒன்றும் கிடையாது. யாரோ கொடுக்குறாங்க, அதை ஹெல்ப் பண்றாரு, அவர் சம்பாதிக்கிறதையும் பண்றாரு. ஸோ அந்த மாதிரி தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு இல்லையா? ஓகே, எல்லாருக்கும் சவுண்டு கேக்குதான்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க. சாரதி வந்து சவுண்ட் கேட்கல, சவுண்ட் வெரி ஸ்லோன்னு போடுறாரு, கேக்குதான்னு சொல்லுங்க. Deenadayalan welcome, Deenadayalan welcome, Rukesh welcome, K O G Tamil gamer வாங்க வாங்க, நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கும். Welcome Shanmuga Priya. சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க. நான் இன்னும் பிக் பாஸ் தலைப்பும் இருக்கு, நான் இது போட்டுட்டு போகலாமே, பத்தரை பதினொரு மணிக்கு தான் வருவோம் போடுறேன். அப்புறம் லைவ் இருக்கா? இருக்கு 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 இருக்கு. சவுண்ட் நல்லா இருக்கா? ஓகே, அவங்களுக்கு நீங்க தான் சவுண்ட் வைக்கணும் அப்போ சார் சாரதி. ஸோ இந்த மாதிரி ஒரு நன் ஒரு நபரை வந்து கேவலப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து சரியான ஒரு பாதை கிடையாதுங்க. ஒரு ஒரு நபர் ஒரு நபர் அதுவும் kpy bala போன்றவர்கள் வந்து நிறைய உதவிகள் பண்றாங்க அப்படின்னா, நாங்களாம் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். நீங்க அக்டோபர் நவம்பர் ஆச்சு அப்படின்னா இங்க ரோடு ஓரத்துல இருக்கிற வருஷ வருஷம் பெட்ஷீட் ஒரு இரநூறு பெட்ஷீட் ஐநூறு பெட்ஷீட் நம்ம பெட்ஷீட் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுப்போம். அங்கே நைட் ஒரு பத்தரை மணிக்கு கிளம்புவோம். போ போனீங்கன்னா அப்படியே இங்கே எக்மோரில் ஒரு நாளைக்கு போவோம், டி நகர் ஒரு நாளைக்கு போவோம், தேனாம்பேட்டை போவோம், இந்த பக்கம் சென்ட்ரலுக்கு போவோம். ஏன்னா இங்கெல்லாம் நிறைய படுத்து ரோட்ல படுத்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பெட்ஷீட்டை கொடுப்போம், அந்த பிரிட்ஜு கீழே படுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணுங்கன்னு சொல்றேன் நான். ஸோ அந்த மாதிரி விஷயத்த பண்றவங்களை வந்து கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அவங்க அந்த பணம் எப்படி வந்து தெரியுமா, இல்ல இல்லை இவங்க வந்து பத்து லட்சம் வாங்கி அஞ்சு லட்சம் தான் செலவு பண்ணாங்க, ரெண்டு லட்சம் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றது, ஆம்புலன்ஸ் எல்லாம் கொடுக்கறதே இல்லைங்க, சும்மா ஒரு ஃபேக் நம்பருங்க அது அப்படின்னு சொல்லி அதை வந்து ப்ரொபகண்டா பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. இப்ப நான் அந்த டவர்ஸ் நியூஸ் நம்பர் நண்பர் கூட சொன்னாரு, அவர் சொல்றதை பார்த்தா நெகட்டிவாவே இருக்கு, கடைசியில பார்த்தா kpy bala பத்தி பாசிட்டிவா சொல்லியிருக்காரு. யூடியூபர்ஸ் யூடியூப் ஆரம்பிச்சா எவனையாவது போட்டு தள்ளணுங்க, எவன் வேற ஏதாவது கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்காங்க பாத்தீங்களா. அது வந்து ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது அப்படிங்கிறது தான். ஆம்புலன்ஸ் நம்பர் தப்பு, டூ வீலர் நம்பர் தப்பு, இருந்துட்டு போட்டுமே உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல தப்பு இருந்ததுன்னா அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு. இல்ல நான் கடை என்னுடைய மக்கள் விரும்பும் வரை நான் வந்து தொண்டு செய்வேன், அது பாராட்டுக்குரிய விஷயம். Hats off K P Bala, அதுதான் நான் சொல்லுவேன். இதை வந்து இப்படி அசிங்கப்படுத்துறது, அப்படி அசிங்கப்படுத்தி அவரை ஒண்ணும் இல்லாம பண்றது, என்ன பண்ண போறீங்க, என்ன சாதிக்க போறீங்க நீங்க? இல்ல அவர் ஏதாவது தப்பு பண்ணிருக்காரு, ஊழல் பண்ணிருக்காருன்னு நிரூபிங்க. டாக்குமெண்ட் இருக்கா உங்கள்கிட்ட? வண்டி நம்பர் மாத்தி கொடுத்தாரு, கொடுக்கட்டுமா, அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் அந்த ஸ்டிக்கர் ஓட்டும் போது நான் நம்பர் ஏதோ தப்பாயிடுச்சுங்க, அதுக்கப்புறம் நாங்க மாத்திட்டோம் அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கதாங்க செய்யும். அதனால என்ன இருக்கும், என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அவர் வந்து ஏதோ ஒரு தவறு செய்து விட்டார் அப்படின்னா அதை நிரூபிச்சுட்டு நீங்க வீடியோ போட்டீங்கன்னா ஓகே, ஏத்துக்கலாம். ஒரு சின்ன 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 பிரச்சனையை எடுத்து பெருசாக்கி அதை பூதாகரமாக்கி அவரை எப்படியாவது கேவலப்படுத்தணுங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கு. இப்ப காந்தி கண்ணாடி ஒரு படம் நடிச்சாரு, ஓரளவுக்கு சுமாரா தான் போச்சு. நான் கூட சொல்லுவேன், ஏங்க நீங்க ஒரு அஞ்சு லட்சம் பேர் தான் பாத்துருக்கீங்க, ஐம்பது லட்சம் பேர் பாத்தீங்கன்னா அவருக்கு ஐம்பது கோடிங்க, ஐம்பது கோடி வந்திருக்கும். ஏன் மக்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கல? ஸோ அதுதான் அந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கறதான் அதாவது நீங்க யூடியூப்ல வியூஸ் வரணுன்றதுக்காக பேசுறது, நம்ம இவர் தீனதயாளன் சொல்ற மாதிரி நம்ம எப்படி பணம் வருதெல்லாம் ஆஹ் கொல்ல அது அடிக்கிறதுக்கு முதல்ல நல்லது செஞ்சா இப்படித்தான் பேசுவாங்க. அதுதான் சொல்றேன். அதாவதுங்க ஒருத்தர் வந்து நல்லது பண்றாரு, அவருக்கு பணம் கொடுத்தவங்க என்ன எப்படி சம்பாதிச்சாங்கன்னு அவருக்கு தெரியாது. ஒரு சிலர் கேஷா கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு சிலருக்கு கொடுத்த பணத்துக்கு அவர் ரெசிப்டும் கொடுத்துருக்காரு. அவர் லண்டன்ல வாங்கின பணத்துல ரெசிப்ட் கொடுத்ததா அவர் டவர் நியூஸ் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி பண்ணும்போது அவரை வந்து நீங்க ஒரு மாதிரி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி என்ன சாதிக்க போறீங்கன்னு கேட்கிறேன் நான். விடுங்க, ஒருத்தர் நல்லது பண்றான்னா பண்ணுங்க. அவன் அதுல பத்து ரூபா சாப்பிட்டு கூட போட்டுமா, அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? யார் கொடுத்தாங்களோ அவங்க அதை பார்த்துக்கிட்டோம், அவங்க அவங்க ஃபேக்ட் செக் பண்ணிக்கட்டும். அதனால நிறைய விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. யூடியூபர்ஸ் வியூஸுக்காக என்னன்னா பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு பண்ணாதீங்க தயவுசெய்து. ஸோ அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு நாளை சந்திக்கலாம். பதினோரு மணிக்கு லைவ் இருக்கு, பிக் பாஸ் பத்திர live. Thank you all, thank you all, bye to. மீண்டும் சந்திப்போம்.